கோல்டு வார் என்பார்கள், பனிப்போர். உளவியல் ரீதியாக மக்களை வென்றெடுப்பது. கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு காசு காட்டி பதவியை காட்டி. கைவிடு, கைவிடு, கள்ளர் பள்ளியை சமூக நீதி பள்ளி என்று பெயர் மாற்றம் செய்திட்ட அரசு, கள்ளர் பள்ளிகளை கள்ளர்களுக்கே சொந்தம் என அறிவிப்பு செய். கல்வியினால் வளரக்கூடிய பிரமலர் கள்ளர்களின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி தடுத்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கள்ளர் பள்ளிகளுக்கு எதிராக சட்டசபையில் ஜீவோ போடும் எதிராக சட்டசபையில் போட்டு இருக்கின்ற ஜீவோக்களை வாபஸ் வாங்கு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். ஒரு பள்ளிக்கூடங்களை காணவில்லை. கேட்டா தமிழக அரசு, மத்திய அரசு கல்விக்காக போராட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இன்றைக்கு இந்த ஒன்றியம் மட்டும் இல்லாமல் ஆதிகாலம் தொட்டு போர்க்குடிகளாக துணைக்கண்டம் முழுவதும் தெரியக்கூடிய அளவிற்கு பெயர் பெற்ற ஒரு ஊர் தான் உசிலம்பட்டி. அப்படிப்பட்ட
அழைக்கின்றது. இப்போது அதை பேசுவதற்காக வழக்கறிஞர் செல்வம் அவர்களை அழைக்கின்றோம்.